என் புள்ளி அடிச்சுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு உண்டு ரெண்டு பண்ணிடுறேன். வாடா மகன் ஐயாத.
அப்பா.
என்னடா?
நான் உன்னை எத்தனையோ வாட்டி அசிங்க அசிங்கமா திட்டுக்கிறேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்காம கூப்பிட்டோன்னே வந்துட்டியாப்பா.
அதை விட்றா, உன் மேல கை வச்சா எனக்கு தாங்க மாடா.
எப்பா, இனிமே நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்ப்பா.
இது போதுடா, இனிமே எவன் வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்க தைரியம் வந்துச்சுடா எனக்கு.
என்ன அப்பனும் புள்ளி நடு ரோட்ல கட்டி பிடிச்சுன்னு கிடக்குறானுங்க? என்னண்ணா, என்ன பிரச்சனை?
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணான்லடா, அடிச்சு தேத்திட்டு அந்த பொண்ணு.
அடா பாவி, அந்த பொண்ணுக்காக உங்க ஒப்பனை என்னன்னா திட்டினேன், இப்படி ஆகி போச்சேடா.
இனி எங்க அப்பாவை யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டேன். அவர்தான் என் உயிர்.
அடா அடா அடா, பியூரா திருந்துட்டானா உன் பையன். இனிமேட்ல இருந்து உன் பேச்சே தட்ட மாட்டான்.
அது போதும்டா, வாடா, அதுங்களை ரெண்டுல ஒண்ணு பாத்துலாம். தம்பி வரியா?
வாண்ணா போலாம்.
சகாரா சரல் பூத்ததோ.
என்னடியே மாப்பிள்ளை அடிச்சு தேத்தணுமே, போனுக்குன்னு பண்ணானா?
அவன் வந்தா வரான், வராட்டி போறான். போமா.
ஏய், அவன் என்ன வேலைக்கு கிளைக்கு போய் காசு கொடுப்பாண்டியா?
அதுவும் கரெக்ட் தான். செல்லு வேற ரீசார்ஜ் காலியா போகுது, மேக்கப் செட் வேற வாங்கணும். சரி, நான் பாத்துக்கிறேன் விடுமா.
இந்த பார், அச்சாலும் ஒச்சாலும் மாப்பிள்ளைய நம்ம கையிலே வச்சுக்கணும், புரிஞ்சுக்கோ.
டேய், நீ ஒரு பொண்ணா? என்ன என் பையனை அடிச்சு தேத்திருக்கியா?
வாங்க மாமா, எப்படி இருக்கிறீங்க?
இந்த மாமா மண்ணாங்கட்டின்னு கூப்பிடுற வேலை வச்சுக்காத. இன்னில இருந்து என் பையனுக்கு உனக்கு எந்த தொடர்பும் இல்ல.
ஏங்க, என்ன உங்க அப்பா இப்படி பேசுறாரு?
அது வந்து
டேய், நீ என்ன பேசுற? நான் பேசுறேன். டைவர்ஸ் டைவர்ஸ் தான்.
ஏங்க, நான் முக்கியமா உங்க அப்பா முக்கியமா?
என்னடா பாக்குற? அப்பா தான் முக்கியம்னு சொல்லு, மூஞ்சில கறி பூசிடலாம்.
மாப்பிள்ளை சொல்லு மாப்பிள்ளை, என் பொண்ணு முக்கியமா உங்க அப்பா முக்கியமா?
எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம்.
நல்ல மனுஷன்.
வாழ்வதும் பெண்ணாலே, அவனே தாழ்வதும் பெண்ணாலே.